சில பேரு ஒத்த ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசுவாங்க. என்ன செய்ய சொல்ற? ராணி பாட்டியின் வாழ்க்கை பாடு. இன்று அக்டோபர் ஒன்று முதியோர் தினம். நள்ளிரவில் எழுந்து பேருந்திலோ ஷேர் ஆட்டோவிலோ நெரிசலில் சிக்கி வந்து பழங்களையும் பூக்களையும் காய்கறிகளையும் வாங்கி சென்று சாலை ஓரத்திலோ வீதி வீதியாக சென்று விற்பனை செய்கின்ற பாட்டிகளின் வாழ்க்கை பாட்டை அறிந்து கொள்ள கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு சென்றேன். அதிகாலை ஆறு மணி இருக்கும். ராணி பாட்டி பெயருக்கும் உருவத்துக்கும் சம்பந்தம் இல்லாமல் கோயம்பேடு பூ மார்க்கெட்டில் ஒரு திண்டில் துளசி மாலைக்கும் வில்வ இலைக்கும் இடையில் உட்கார்ந்திருந்தார். அவரை போல சில பாட்டிகளும் முப்பது வயதை கடந்த சில பெண்களும் சுற்றி அமர்ந்திருக்கின்றார்கள். பாட்டியிடம் பேச்சு கொடுத்தேன். கடந்த இருபத்தைந்து வருடங்களாக கோயம்பேடு பகுதியில் பூ வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றாராம் ராணி பாட்டி. தாமரை, அருகம்புல், வில்வம், துளசி, துளசி மாலை விற்கின்றார். மூன்று மகன்கள், ஒரு மகள் என்று மொத்தம் நான்கு பிள்ளைகள். அதில் இரண்டு மகன்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள். கடைசி மகன் போலீஸ். மகள் பக்கத்திலேயே பூக்கடை வைத்திருக்கின்றார். எல்லோரையும் ஆளாக்க உதவியது இந்த பூ வியாபாரம் தான். எனக்கு சென்னை அயனாவரம் தான் பூர்வீகம். நாற்பத்தஞ்சு வருஷமா பூ வியாபாரம் தான். உடம்பு நல்லா இருந்த வரைக்கும் பூவை கட்டி தெரு தெருவா போய் விற்பேன். இப்போ வயசு அறுபத்தெட்டு ஆச்சு. முன்ன மாதிரி உழைக்கையெல்லாம் தெம்பில்ல. அதனால இங்க உக்காந்து விற்கிறேன் என்று கூறியபடியே வியாபாரத்தில் கண்ணா இருக்கின்றார் ராணி பாட்டி. விடிய காலையில மூணு மணிக்கெல்லாம் இங்க வந்துருவேன். பக்கத்துல இருக்கிற கோயில் ஐயருங்கெல்லாம் வர ஆரம்பிச்சிருவாங்க. தினம் மதியம் மூணு மணி வரைக்கும் வியாபாரம் நல்லா இருக்கும் என்கின்ற ராணி பாட்டி, படைக்கிறது சாமிக்கா இருந்தாலும் அஞ்சு ரூபாய் குறைச்சிக்கணும் தான் நிறைய பேர் பேரம் பேசுவாங்க கண்ணு. சில பேர் ஒத்த ரூபாய்க்கெல்லாம் பேரம் பேசுவாங்க. என்ன செய்ய சொல்ற, கொஞ்சம் கூடுதலா வாங்குப்பா, குறைச்சு தரேன்னு சொல்லிடுவேன் என்கின்றார். பேச்சு கொடுத்து கொண்டிருந்த போதே பிள்ளையாருக்கும் ஹனுமாருக்கும் துளசியும் தாமரையும் வில்வமும் வாங்கி செல்கின்றார்கள். எல்லோரும் பொதுப்பண்பாக பேரம் பேசுகின்றார்கள். பாட்டியே தொடர்ந்தா. என் வீட்டுக்காரர் பேரு முனுசாமி. பக்கத்து ஸ்கூல்ல வாட்ச்மேனா இருக்காரு. மாசம் அஞ்சாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க. போன வருஷம் தான் காப்பீட்டு திட்டத்துல கால் ஆபரேஷன் பண்ணிக்கிட்டாரு. மருந்து மாத்திரையெல்லாம் ரெகுலரா போடணும்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. அந்த செலவே ரெண்டாயிரம் மூணாயிரம் வந்துடும். அது மட்டும் இல்லாம அவருக்கும் போக்குவரத்து செலவு வேற. அதனால அவருடைய வருமானம் எதுவுமே வீட்டுக்கு வராது. என்னுடைய வருமானத்தையும் அவர் கேட்க மாட்டாரு. ஆபரேஷனுக்கு மட்டும் பிள்ளைங்க கிட்ட காசு வாங்கணும். மற்றபடி எதுக்காகவும் பிள்ளைகளை எதிர்பார்க்கறது இல்ல. பாவம், அதுங்க கஷ்டம் அதுங்களுக்கு. பாட்டியை இறுக அணைத்து கொள்ள வேண்டும் போல் இருந்தது. எவ்வளவு பெருந்தன்மை பாட்டிக்கு. இன்றைக்கும் அப்பாக்களையும் பிள்ளைகளையுமே பொருளாதார ரீதியாக நம்பியிருக்கும் பல குடும்ப தலைவிகளை நான் பார்த்திருக்கின்றேன். பெண் பிள்ளைகளை பெண் என்பதாலே வேலைக்கு செல்ல அனுமதிக்காத, பொருளாதார ரீதியாக சுதந்திரமாக விடாத எத்தனையோ குடும்பங்களும் இருக்கின்றன. அவர்களுக்கு மத்தியில் இத்தனை பக்குவமாக பேசுகின்ற பாட்டியை பார்க்கின்ற பொழுது பெருமிதமாக இருந்தது. எனக்கு என் அம்மாவின் நினைவு வந்தது. அதான் ரெண்டு பிள்ளைகளும் வேலைக்கு போயிட்டாங்கல்ல, நீங்க வேலையை விட்டுட்டு வீட்டுல இருக்க வேண்டியதானே? அம்மா அதிகம் மேற்கொண்ட கேள்வி இது. பிள்ளைகளை படிக்க வச்சேன், அதுங்க வேலைக்கு போயிடுச்சுங்க. அதுக்கும் நான் வேலையை விடுறதுக்கும் என்ன சம்பந்தம் என்றார் அம்மா. ராணி பாட்டியும் இப்படிதான் பேசினார். எனக்கு வேலை செஞ்சு பழகிடுச்சுமா, வீட்டுல உட்கார மனசு வரல. செலவுக்கு பணம் வேணும்னா மவன்கிட்டயோ மருமவகிட்டயோ கை நீற்ற நிலை வந்துரும்.
அவங்க தப்பா நினைச்சிட மாட்டாங்க தான், ஆனா எனக்கு தான் சங்கடமா இருக்கும். இப்ப பாரு, என் பேர பிள்ளைகளுக்கு கை செலவுக்கு தினமும் நான் காசு கொடுக்குறேன், அதுங்களுக்கு செய்யறதுதானே என்னோட சந்தோஷம் என்கின்றார். பாட்டியின் மிகப்பெரிய பிரச்சனை அவர் அமர்ந்திருக்கும் இடம். கடை லீசுக்கு எடுத்து வியாபாரம் செய்யும் அளவுக்கு வசதி இல்லை. ஓரமாக உட்கார்ந்து வியாபாரம் செய்ய வேண்டிய சூழல். திடீரென்று வரும் மாவட்ட ஆட்சியரின் பறக்கும் படைகள் ராணி பாட்டியைப் போல திண்டுகளில் இருப்பவர்களின் பொருட்களை வீசி எறிந்து விடுகின்றனராம். விற்பனைக்கு வைக்கப்பட்டிருப்பவை எல்லாம் கடவுளுக்கு படைக்கப்படும் பொருட்கள் என்பதால் சில அதிகாரிகள் வினோதமாக பக்கத்தில் இருக்கும் கோயில்களில் கொண்டு போய் கொட்டி விடுகின்றார்களாம். இப்படி ராணி பாட்டி இழந்தது மட்டும் நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேல் இருக்குமாம். அந்த இடத்தில் இவரை போல ஐம்பது பேராவது இருப்பார்கள். மார்க்கெட்டின் பின்புறம் இருக்கும் காலி இடத்தில் வேண்டுமானாலும் உட்கார்ந்து கொள்ளுங்கள் என்று ஆட்சியர் கூறியுள்ளார். அங்கே அமர்ந்தால் வியாபாரம் இருக்காது என்பது இவர்களின் கவலை. அதிகாரிகளிடம் பேசவும் முடியாமல் வேறு வியாபாரத்துக்கு செல்லவும் முடியாமல் பலர் அங்கு தவிக்கின்றார்கள். ராணி பாட்டியைப் போல பள்ளிகளின் வாசல்களில் இலந்தை பழம் விற்கிற, தெரு முனைகளில் பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்டுகளிலும் பூ கட்டி விற்கிற, தெரு ஓரங்களில் இட்லி வியாபாரம் செய்கின்ற எத்தனையோ பாட்டிகளை தினமும் கடந்து செல்கின்றோம். இவர்கள் ஏன் கைவிடப்பட்டார்கள்? தள்ளாத வயதில் தங்கள் பேரன் பேத்திகளோடு சந்தோஷமாக கழிய வேண்டிய இவர்களின் பொழுதுகள் ஏன் இன்னும் கடும் உழைப்பால் கழிய வேண்டும்? முதியோரை இன்றைய இளைய தலைமுறை உரிய மரியாதையோடு நடத்துகின்றதா? எத்தனை பிள்ளைகள் தங்கள் தந்தையை, தாயை, பாட்டியை, தாத்தாவை அன்பாக அரவணைத்து அவர்கள் தேவைகளை தீர்த்து ஆதரவாக இருக்கின்றார்கள். ஒரே ஒரு யதார்த்தத்தை மட்டும் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். காலம் சக்கரம் போன்றது. இன்றைய இளைஞர்கள் நாளை முதியவர்கள். இன்று முதியவர்களை நாம் எப்படி நடத்துகின்றோமோ அப்படிதான் நாளை காலம் நம்மை நடத்தும். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.